அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய மிகப்பெரிய தேவைகளை முன்வைத்து நாம் கேட்கக்கூடிய துவாவிற்கு அல்லாஹ் தஆலா மறுக்காமல் பதில் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை நம்ம செய்கிறோம் அப்படின்னு நீயத்து வச்சாலே போதும், நம்முடைய அனைத்து துவாக்களுமே கபூலாகிடும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு அமல், இன்னும் இலகுவான ஒரு அமல்னே நம்ம சொல்லலாம். இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் மிகப்பெரிய தேவைகளை நீங்கள் முன் வச்சு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் லட்சிய கனவாக நினைக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய தேவையை முன் வச்சு, அதாவது நிறைய பேருக்கு எனக்கு இது கிடைச்சாதான் நான் வாழ முடியும், எனக்கு இது இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக வாழ்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு நினைச்ச ஒரு வியாபாரத்தில் வெற்றி அடையிறதா இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை பாக்கியத்தை நம்ம தேடிட்டு இருந்தாலும் சரி, ஒரு திருமண தடைகள்லாம் நீங்கி மனதிற்கு பிடிச்ச ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னாலும் சரி, இன்னும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னாலும் சரி, இன்னும் கடனில் இருக்கும் அதிலிருந்து வெளிவந்தால் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய தேவைகளை முன் வச்சு இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் முடிங்க. கண்டிப்பாக நீங்கள் நீயத்து வச்சுட்டாலே போதும், அல்லாஹ் உங்களுடைய அனைத்து துவாக்களுக்குமே பதில் தருவான். இன்னும் இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவான். அதாவது நீங்கள் ஒரு தேவைக்காக தான் இதை ஓதுறீங்க, ஆனால் இதனுடைய நன்மையின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையவே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிம்மதியானதாக அதிர்ஷ்டமானதாக மாற்றித் தருவான். இதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். இப்போது அந்த அமல் என்ன அப்படின்னா, 41 நாட்கள் இடைவிடாமல் இந்த அமலை நம்ம செய்யணும். அதாவது தருதே இப்ராஹிம் சலவாத்தை ஐவேளை தொழுகைக்கு பிறகு இதில் சொல்லக்கூடிய எண்ணிக்கை அளவுக்கு நம்ம ஓதி முடிக்கணும். அதாவது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு 60 முறை தரூதே இப்ராஹிம் சலவாத்தை ஓதணும். லுஹர் தொழுகைக்கு பிறகு 50 முறை, அசர் தொழுகைக்கு பிறகு 40 முறை, மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு 30 முறை, இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு 20 முறை. இந்த முறையில் ஒரு நாளைக்கு 200 முறை கணக்கு வச்சு ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் 41 நாட்கள் நீங்கள் இதை முடிக்கணும். இடையில உங்களுக்கு பீரியட்ஸ் டைம் வந்துட்டால் கூட நீங்கள் இதை தொடர்ந்து கடைப்பிடிக்கணும். அதாவது அந்தந்த தொழுகையுடைய நேரத்தில் நீங்கள் ஒழு செய்துட்டு இதில் சொல்லக்கூடிய எண்ணிக்கையின் அளவுக்கு நீங்கள் ஓதி முடிக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து 41 நாட்கள் நீங்கள் முடிக்கணும். இந்த ஒரு அமலை நம்ம செய்யும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துவான். ஏன்னா நம்ம ஒவ்வொரு நேர தொழுகைக்காகவும் நம்ம காத்திருந்து இந்த அமலை நம்ம முடிக்கக்கூடியவங்களாக நம்ம இருப்போம். ஒரு நேர தொழுகை கூட நம்ம கலா செய்யாமல் இருப்போம். அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான்.
ஏன்னா 41 நாட்கள் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் நம்ம அல்லாஹுவை நம்ம நினைக்கக்கூடிய அந்த நற்பாக்கியம் நமக்கு கிடைக்குது அப்படின்னா இதை விட ஒரு சிறந்த அமல் இருக்க முடியாது. அதுலேயும் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா அல்லாஹ்விற்கு பிடித்தமான சலவாத்தை நம்ம சொல்கிறோம். அதுலேயும் இருக்கக்கூடியதுலேயே மிகச்சிறந்த செலவாத் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்த தரூதே இப்ராஹிம் செலவாத்தை நம்ம ஓதுறோம் அப்படின்னா இதை விட வேற சிறந்த அமல் நம்மால் செய்யவே முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படணும், உங்களுடைய பெரிய தேவையெல்லாம் உங்களுக்கு நடக்கணும், உங்களுடைய துவாவுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி அனைத்திற்குமே அல்லாஹ்விடமிருந்து பதில் கிடைக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ந்து 41 நாட்கள் செய்ய நீங்கள் தயாராகணும். அதுவே போதும். நீங்கள் நிய்யத்து வச்சுட்டாலே போதும், கண்டிப்பாக அந்த ரப்பு உங்களுடைய அனைத்து துவாக்களுக்குமே பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். இன்னும் எனக்கு எந்த தேவையுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதை ஒரு முறை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா அற்புதமாக உங்களுக்கு உணர வைப்பான். உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வாழ்க்கை எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அந்த அளவிற்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாற்றி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த அமலை நம்ம செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இதனுடைய நற்பலன்களை நாம் அடையக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த அமலை செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.